அவரையெல்லாம் இப்படி பண்றதை விட சேவை செய்பவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். இந்த நடிகர்கள் மீது நீங்கள் வைக்கிற பற்றை அப்துல் கலாம் india முன்னேற வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜ் தியாகம் செய்தார். வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டி வெள்ளையனை விரட்ட தொழில் புரட்சி செய்தார். அவர்களை நீ ரசியுங்கள், அவர்களுக்கு ஃபாலோயர் ஆகுங்கள், நாடு உருபடும். ஆக நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நாடே இருக்குது தம்பி. ஆக நீ இந்த நாடு நம்புகிற நல்ல பிள்ளையா. இந்த இந்தியாவில் எடுத்துக்கிட்டா குடிப்பழக்கம் அதிகமாகி தமிழ்நாட்டில் முன்னெல்லாம் பாரதி பாடினான், பாருக்குள்ளே நல்ல நாடுன்னு பாடினான். என்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பாருக்குள்ளே நல்ல நாடாக போச்சு. இந்த வழியை இளைஞர்களுக்கு தயவு செய்து காட்டாதீர்கள். இளைஞனே, உன் நடிகன் நீ எப்படியோ பேர் அவர் மேலே ஆசை வச்சுட்ட, அவருக்காக நீ தவறான பாதையில் போகாதே என்பதுதான் என்னுடையது. இந்த நாடு இளைஞர்களை நம்பி இருக்கிறது. நீ நடிகனை நம்பி இருந்தாலும் பற்றுவை அதற்காக வெறித்தனம் வைத்து கேவலமான வழிகள்லாம் இதை விட நடிகர்களை விட அறிஞர்கள், இந்த நாட்டு பற்றாளர்கள், தியாகிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுங்க, அவங்களுக்கு ரசிகனாகுங்க. நடிகர்கள் தான் வேணும்னா இந்த நடிகர்கள் என்ன பண்ணலான்னா, இந்த வருவாய்க்கு மட்டுமே நீங்கள் நடிகர் ரசிகர்களை பயன்படுத்தாமல் நீங்கள் படத்தில் நல்ல கருத்தை சொல்ல ஆரம்பிங்கள். நடிகர் கதாநாயகங்களுக்கு சொல்கிறேன், உங்களை இளைஞர்கள் கண்மூடித்தனமாக நீங்கள் பேண்ட்டில் ஒரு கிழிச்சல் இங்கே வச்சா பேண்ட்டை கிழிச்சிக்கிறான், முடியல பாதியை கிழிச்சிக்கிட்டா ஒரு ஸ்டைல்ன்றான், நடக்கிறான், எல்லாம் உன்னை ஃபாலோ பண்ணுறான். அதே மாதிரி நீ குடிக்கிறாயே படத்தில், அதை ஃபாலோ பண்ண அந்த நாடு கெட்டு போகாதா? அதை குடிக்கிறதால என்ன சீன், அதில் பலன் கிடைக்க போகுது?